ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு ஐயன் திருமூலர் அருளுரை. மனம் என்னை நீ அறிந்து கொள்ளும் நேரம் இது. விளக்கத் தெளிவு. பாடல்: மண்மனம் எங்குண்டு வாயுவும் அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயுவும் அங்கில்லை, மண்மனத்துள்ளே மகிழ்ந்திருப்பார்க்கு மண்மனத்துள்ளே மனோலயம் ஆமே. பாடலுக்கான பொருள் விளக்கத்தினை அறிவோம். இந்த பாடலின் 4 வரியின் முதலாவதாக வந்து அமையும் சொல்லானது மண்மனம் என்பதாகும். இதுவே பாடலுக்கான முதன்மையான கருப்பொருளாகும். இதற்கான பொருள் பதத்தினை அறிந்து கொண்டோமானால் பாடலில் அமைந்துள்ள மனதின் சூட்சுமங்களை நன்கு அறிந்து கொள்ளலாம். வார்த்தை என்பது ஒன்றானாலும் அதில் அமைந்துள்ள மறைப்பொருள் விளக்கம் என்பது ஒன்றாக இல்லாமல் பல கோணங்களில் பொருள்படும்படியாக அமைந்திருக்கும். அதில் எந்த வரிக்கு எந்த பொருள் பொருத்தமாக இருக்கிறதோ அதனை அமைத்து அந்த வரிக்கான சரியான பொருளினையும் அறிய வேண்டும். அது அசையும் நிலையில் உள்ள மனம், மிகுதியான மனம், ஆக்க நிலையில் உள்ள மனம், பெருமை நிலையில் உள்ள மனம், வழிநடத்தும் நிலையில் உள்ள மனம் என்பதாக பொருளாகிறது. பாடலின் முதல் வரியின் பொருள்: மனமானது எப்போதும் அசைந்து கொண்டிருக்கும் நிலையினையே பெற்றதாகும். இந்த மனதின் அசைவு நிலையில் உள்ள இடங்களிலெல்லாம் வாயுவானதும் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என்பதாக பொருளாகிறது. பாடலின் இரண்டாவது வரியின் பொருள்: இந்த மனதின் அசைவானது இல்லாது போகும்போது வாயுவானதும் அங்கே இல்லாது போகும் என்பதாகவே பொருளாகிறது. பாடலின் மூன்றாவது வரியின் பொருள்: அசைவு நிலையில் உள்ள மனதை ஆக்கம் பெறச் செய்து, அதாவது அசையா நிலைக்கு மாற்றி அமைத்து கொண்டு அந்த நிலையிலே நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக பொருளாகிறது. பாடலின் நான்காவது வரியின் பொருள்: மனமானது அறிவு நிலையில் மாற்றம் அடைந்து வழிநடத்தும் நிலைக்கு செல்லும்போது அங்கே மனோலயமானது வாய்க்கும் என்பதாக பொருளாகிறது. பாடலுக்கான தெளிவான பொருள் விளக்கத்தினை அறியும் முன்பாக மனம் சார்ந்து நமக்கு ஏற்பட்ட புரிதல்களை பகிர்ந்து கொள்வோம். பொதுவாக யோகம் என்பதே முழுக்க முழுக்க மனம் சார்ந்தும் சுவாசம் சார்ந்தும் இருப்பதுதான் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதுவும் வழி வழியாக நம் முன்னோர்களான சித்தர் பெருமக்களின் வழியினை பின்பற்றி கொண்டே வருவதாலும் அவர்களின் நிலைப்பாட்டினையே நாமும் தொடர்ந்து பற்றி கொண்டு யோகம் சார்ந்த தேடுதல்களையும் வைத்து யோகமானது சித்தி பெறும் நோக்குடனே மிகவும் முனைப்புடனே செயல்பட்டு கொண்டும் இருக்கிறோம். அவ்வழியே நம் திருமூலர் சித்தர் பெருமானின் திருமந்திர பாடல்களும் நமக்கு வழிகாட்டும் நோக்குடனே அமையப்பெற்ற வழிமுறைகளை கொண்டதுதான். அதில் ஒரு பாடல்தான் மனம் சார்ந்த சூட்சும கருத்துக்களை உள்ளடக்கிய இந்த பாடலாகும். இந்த பாடலுக்கான பொருளானது விளங்கும் போது மனம் சார்ந்த நமது தேடுதலுக்கான பதிலானதும் கிடைக்கும். இதுவரையிலும் யோக நிலையினை முன்வைத்து மனம் சார்ந்த நமது தேடுதல்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதில் ஏற்பட்ட மனம் சார்ந்த புரிதல்களை இணைத்து இப்பாடலுக்கான பொருளையும் அறிவோம். நமது உடல் உயிர் இயக்கம் என்பது மனமும் பிராணனும் இணைந்து இயங்கும் இயக்கம் என்பதால் மனதின் ஏற்ற இறக்க அசைவுகளுக்கு ஏற்ப நமது சுவாச காற்றாகிய பிராணனும் ஏற்ற இறக்கங்களோடு தான் இயங்கிக் கொண்டும் இருக்கிறது. இந்த மனதின் அசைவுகள் என்பது உள்ளும் புறமுமாக இரண்டு நிலைகளில் இயக்கம் பெறுவதாக உள்ளது. மனதின் உள்முக இயக்கம் என்பது பிராணனின் தொடர்பு நிலை இயக்கமாக உடல் முழுவதும் பிராணனை கொண்டு சென்று சேர்ப்பது. இதனால்தான் பிராணனின் ஒவ்வொரு அசைவிலும் மனம் இருப்பதாக நம் சித்தர் பெருமான் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார். மனதின் வெளிமுக இயக்கம் என்பது நம் ஐம்புலன்கள் வழியாக அறியப்படும் நிகழ்வுகளில் மனமானது ஊடுருவி நிலை பெற்று அதற்கேற்றாற்போல் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இயக்கம் பெறுவதாகும். இதனை மையப்படுத்தி நம் சித்தர் பெருமானால் கூறப்பட்டதுதான் உணர்வு உள்ள இடங்களிலெல்லாம் மனமானது இருக்கும், மனமானது இருக்கும் இடங்களிலெல்லாம் பிராணனானது இருக்கும் என்பதான கருத்தாகும். ஆக பிராணனின் இயக்கம் என்பது மனம் சார்ந்து இயங்கும் இயக்கம்தான். அதனால்தான் மனதின் உணர்ச்சி நிலை ஏற்றத்தாழ்வுகள் பிராணனின் இயக்கத்தையும் மாற்றி அமைக்கும் நிலையில் இருந்து நமது உடலையும் இயக்கிக் கொண்டும் இருக்கிறது. யோகம் வலுப்பெற்று சித்தியடைய வேண்டுமானால் நமது உடலில் ஜீவனாகி இயங்கிக் கொண்டிருக்கும் பிராண ஆற்றலும் ஜீவகாந்த ஆற்றலும் பெருக்கம் ஏற்பட்டு நமது உடலின் ஒவ்வொரு திசுக்களிலும் வியாபிக்கும் போது உடல் உயிர் இயக்கமானது இழப்புகள் இன்றி முழுமை பெறும். இதனால் உடலின் புறத்தோற்றமும் உள் பிரதான ராஜ உறுப்புகளின் இயக்கமும் புத்துணர்வு பெறும். இதுவே யோகம் சித்தி பெறும் நிலையாகும். இந்த நிலையானது ஏற்படும் போது உடலுக்கு வயோதிக தோற்றத்தையும் உடல் சிதைவையும் ஏற்படுத்தும் நிலைகளிலிருந்து உடலானது மாறுபட்டு நிற்கும். இதுதான் மனதின் செயல்பாடுகள் பற்றி நமது நிலைப்பாடாகவும் இருக்கிறது. இந்த புரிதலோடு நம் திருமூலர் சித்தர் பெருமானின் இந்த பாடல் விளக்கத்தையும் இணைத்து நம் புரிதலையும் சரிபார்த்து கொள்வோம். மனதின் இயல்பு நிலை என்பது எப்போதும் அசைந்து கொண்டிருக்கும் தன்மையினை கொண்டது என்பதனை உறுதிப்படுத்தும் விதமாகவே பாடலின் முதல் வரியினை அமைத்துள்ளார் நம் சித்தர் பெருமான்.
மனதின் இந்த அசைவுகள் மூலமே ஐம்புலன்கள் வழியாக அறியப்படும் அனைத்து நிகழ்வுகளிலும் மனமானது ஊடுருவி அதனை இயக்க நிலையாகவும் மாற்றியமைத்து மனிதனை எப்போதும் இயக்க நிலையிலே வைத்து கொண்டிருக்கவும் செய்கிறது. மனதின் இந்த இயக்க நிலை என்பது பிராணனாகிய வாயுவின் மூலமே இணைந்து தொடர்பு நிலையில் இயக்கம் பெறுவதால் ஒன்றில்லாமல் ஒன்றில்லை என்பதே மனதின் இயக்க நிலையின் சாராம்சமாகும். வாயு என்று பொதுவாக குறிப்பிட்டுள்ளதால் தசவாயுக்களும் அவ்வாயுக்கள் இயக்கம் பெறும் நிலையினும் குறிப்பதாகும். ஆக மனம் என்பதின் இயக்க நிலை என்பது தசவாயுக்களை ஒத்தே இயக்கம் பெறும் நிலையாகும். இப்படி இயங்கும் இயக்க நிலையில் மனதின் அசைவுகள் எந்த நிலையில் இயக்கம் பெறுகிறதோ அந்த நிலையிலேயே தசவாயுக்களின் இயக்கமும் நடைபெறும். அதாவது மனதின் உணர்ச்சி நிலை ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்றாற்போல் தசவாயுக்களின் ஏற்ற இறக்கங்களும் இருக்கும். இதனாலேயே மனிதனிடமிருந்து வெளிப்படும் அனைத்து நிகழ்வுகளும் தசவாயுக்களின் மூலமான பிராண விரயமும் அதை சார்ந்து இயக்கம் பெறும் ஜீவாற்றல் விரயமும் செலவிடப்பட்டு அச்செயலானதும் செய்து முடிக்கப்படுகிறது. இப்படி மனிதனிடமிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு இயக்க நிலையின் தன்மைகளை பொறுத்தே அவனின் சக்தி ஆற்றலும் பிராண ஆற்றலும் விரயம் செய்யப்பட்டே அச்செயலானதும் நடந்து கொண்டே இருப்பதால் உடலின் சக்தி ஆற்றல் சேமிப்பும் பிராண ஆற்றல் சேமிப்பும் குறைந்து கொண்டே வருவதோடு மட்டுமல்லாமல் அவனின் திசுக்களின் வலிமை குன்றி உடல் உறுப்புகளின் வலிமையும் இயக்கமும் குன்றி மனிதனின் புறத்தோற்ற வனப்பும் குன்றி வயோதிக தோற்றம் ஏற்பட்டு உடலானது அழியும் நிலைக்கும் சென்று விடுகிறது. இதனை மாற்றியமைக்கும் நிகழ்வினை உரைப்பதுதான் நம் சித்தர் பெருமானின் மூன்றாவது நான்காவது வரியின் பொருளானதும் அமைகிறது. மனதின் அசைவு நிலையிலிருந்து மாற்றி அதனை ஓரிடத்தில் நிலை பெறச் செய்துவிட்டால் அதன் மூலமாக புலன்களின் வழியே மனமானது வெளியே ஊடுருவி இயக்கம் பெறும் இயக்க நிலையானதும் தடுக்கப்படும். இதனால் அதன் தொடர் இணைப்பில் இருக்கும் வாயுவின் இயக்க நிலையில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகளும் நீங்கி ஒரே சீராக இயக்கம் பெற ஆரம்பிக்கும். இதனால் உடல் உயிர் இயக்க நிலையில் ஏற்படும் விரயமானதும் தடுக்கப்படும். இப்படி மனமும் வாயுவும் ஏற்ற இறக்கங்கள் இன்றி ஒரே நேர்கோட்டில் இயக்கம் பெற ஆரம்பிப்பதால் உடல் உயிர் மனம் சார்ந்த அனைத்து இயக்கங்களும் சமநிலை இயக்கமாகவே இருக்கும். இந்த இயக்க நிலையின் மூலமாகவே பரவச நிலை என்னும் பேரின்ப நிலையானது வாய்க்கப்பெறும். இதுவே நம் சித்தர் பெருமான் கூறும் மனோலயம் என்னும் நிலையாகும்.